ஒரு நாள் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. நீங்கள் உங்களை உங்களுடைய பொருளாதாரம் ரெண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது பதினொன்றாம் தேதி பிறகு வக்கர நிலையை அடைகிறார். அவர் வக்கர நிலை பூர்த்தி ஆகிறது. அதனால் உங்களுக்கு இருந்த பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக விலகும். பணம் வரும், ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பொருளாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேறும். பிரச்சனை எல்லாமே வந்து சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார். அதனால் வந்து அந்த பங்காளி பிறகு சொத்து பிரச்சனை இது எல்லாமே நீ நீண்ட நாள் பாகப்பிரிவினை இல்லாத கூட இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேசராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் கொஞ்சம் ஆறில் கேது பகவான் இருப்பதனால் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் உடலில் ஆரோக்கியம் கொஞ்சம் தடைபடும். ஒரு சின்ன சின்ன விபத்துக்கெல்லாம் கூட வந்து போயிருக்கும். அதனால் அதெல்லாம் கீடு கழிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ இனிமேல் எதுவும் நடக்காது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இனி சின்ன சின்ன வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து ந நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாமல் எவனா ஒரு ஸ்டேஷனுக்கு உங்களை இழுத்து போய் உட்கார வச்சிருவாடி. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புத்திர பாக்கியம், முக்கியமாக புத்திர பாக்கியம், நாள்பட்ட புத்திர புத்திர பாக்கியம் தடைப்பட்டு இருக்கிறதா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்குண்டான நேரம் வந்து கொண்டு இருக்கிறது, ஓடிக்கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் புத்திர பாக்கியத்தை ஒரு மன சந்தோஷமான நியூஸ் உங்களுக்கு வரப்போகிறது, கேள்விப்பட போகிறீங்க. அப்பா ஆக வாய்ப்பு இருக்கிறது, அம்மாவா ஆக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை என்று கவலைப்படுபவர்கள் கூட அதனுடைய பலன் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பரிகாரம், நிறைய கோயில் போய் வந்துருப்பீங்க, வேலை செய்யலையேன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வேலை செய்யும். அனைத்து கோயிலுடைய அனுகிரகம் கிடைக்கும், பரிகாரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளே கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியத்துக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான ராசி பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது வாருங்கள், விரிவாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு மேன்மையான மாதமே என்று வைத்துக் கொள்ளலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பது, வெற்றி ஸ்தானத்தில் இருப்பது, தைரிய ஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டமே. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு வெற்றி யோகம் தர வேண்டிய காலகட்டம். இதுவரையில் இருந்த தடைகள் எல்லாமே இந்த தடைகள் தடைகள் என்று இருந்தது எல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருப்பது கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வெற்றி வெற்றியில் தான் முடியும். ஒரு நாள் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. நீங்கள் உங்கள் உங்களுடைய பொருளாதாரம் ரெண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது பதினொன்றாம் தேதி பிறகு வக்கர நிலையை அடைகிறார். அவர் வக்கர நிலை பூர்த்தி ஆகிறது. அதனால் உங்களுக்கு இருந்த பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக விலகும். பணம் வர ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பொருளாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேறும். குடும்பத்தில் இருந்த பற்றாக்குறை கண்டிப்பாக விலகும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சிறு சேமிப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். கூடுமான வீண் செலவு குறையும். அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார அதாவது சிறு சேமிப்பு உயரும், பேங்க் பேலன்ஸ் உயரும். ஆண்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி காசு நிற்கலேன்னு வேதனைப்படுறவங்க கூட இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. குடும்பத்தில் நாலு காசு கண்ணால் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இருந்த அந்த வீண் செலவு விரயம் எல்லாம் விலகப் போகுது. அதனால் வந்து தைரியமாக இருக்கலாம். நீங்கள் பெண்களுக்கு கூட வர வேண்டிய அமௌண்ட் ஏதாவது தாய் வீடு சைடுன்னு வர வேண்டியது இருக்கா, கண்டிப்பாக அது வரும். நண்பர்கள் மூலியமாகவோ அம்மா வீட்டு மூலியமாகவோ உங்களுக்கு வர வேண்டிய உதவு பணம் வர வரவு கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேரும். அதனால் வந்து நீங்கள் வந்து பணப்பிரச்சனையிலேருந்து விடுபட போகிறீங்க. வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது இதுவரை தடைப்பட்டு இருந்த காரியங்கள், ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, தடங்களாகி திரும்பி திரும்பி வந்துட்டு இருப்பீங்க, நடையாக நடந்திருப்பீங்க, ஒரு ஆஃபீஸ் போயிருப்பீங்க ஒரு வேலையாக, அந்த வேலையும் தடங்களாக வந்திருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மா அந்த மாதத்தில் உங்களுக்கு கைமேல் பலன் வெற்றி கிடைச்சி கைமேல் பலன் கொடுத்து உங்களுடைய ஒரு நிம்மதியான ஒரு அப்பாடா வேலை முடிஞ்சதுன்ற ஒரு பெருமிச்சு விடுற அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது பிப்ரவரி மாதம். உங்களுடைய தம்பி வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் விலகும். பங்காளி உறவில் இருந்த பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலம் ரொம்ப நாளாக இழுத்து கடிச்சிட்டு இருந்ததெல்லாம் ஒரு முடிவே இல்லாமல் இருந்த ஒரு பிரச்சனை எல்லாமே வந்து சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார். அதனால் வந்து அந்த பங்காளி பிறவு சொத்து பிரச்சனை இதெல்லாமே நீ நீண்ட நாள் பாகப்பிரிவினை இல்லாத கூட இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் இடம் வாங்குறேங்க, புதுசாக ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேங்க, கண்டிப்பாக இடம் வாங்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறேங்க, இந்த மாதம் வீடு வாங்க வீடு கட்டலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த மாதம் கிரகப்பிரவேசம் போகலாம். அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. பிப்ரவரி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள், காது குத்துறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. குழந்தைகளால் ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் இருந்தால் அதெல்லாம் விலகும். குழந்தைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்காம இருந்தாலும் கண்டிப்பாக அந்த மாதம் குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகள் வந்து ஏதாவது படிக்க வைக்கணும்னு ஒரு ஐடியா இருந்தது, வெளிநாடோ வெளி மாநிலத்திலோ அது மாதிரி ஒரு ஐடியா பிளான் பண்ணியிருந்தீங்களா, அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்குண்டான முயற்சி நீங்கள் எடுக்கலாம். குழந்தைகளுடைய படிப்புக்கு அக்கறையிலிருந்து நீங்கள் முயற்சி கண்டிப்பாக எடுக்கலாம். குழந்தைகளுடைய விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் பிள்ளைகளை நீங்கள் அந்த லைனில் நீங்கள் கொண்டு போகலாம். விளையாட்டு வீரர்களாக இருக்கும் ஆண் பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு மெடல், அவார்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இந்த மாதம் இருக்கிறது. விளையாட்டு படிக்கும் மந்தமாக படித்த பிள்ளைகள் கூட இந்த மாதம் கொஞ்சம் கண்டிப்பாக முயற்சி எடுத்து படிப்பார்கள். பிப்ரவரி மாதம் படித்தா தான் மார்ச்சில் ப பரீட்சைக்கு ஏப்ரல் ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களாம், ப டென்த்து படிக்கிற பசங்கள்லாம் சிறப்பாக படிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆர்வமாக படிப்பார்கள். மார்க் அதிகம் எடுக்கிறதுக்கான வா அடிப்படை இப்போலேருந்து ஆரம்பிக்க வேண்டும் படிப்பை. இவ்வளோ நாள் எவ்வளோ போன மாதம் வரையிலும் எவ்வளோ டல்லாக இருந்தீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு பிள்ளைகள் வந்து ரொம்ப அக்கறை எடுத்து நேரங்காலம் பார்க்காமல் கண்டிப்பாக படிப்பார்கள். அதுக்குண்டான சாதகமாக அமைகிறது. மேசராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் கொஞ்சம் ஆறில் கேது பகவான் இருப்பதனால் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் உடலில் ஆரோக்கியம் கொஞ்சம் தடைபடும். ஒரு சின்ன சின்ன விபத்துகள்லாம் கூட வந்து போயிருக்கும். அதனால் அதெல்லாம் கீடு கழிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ இனிமேல் எதுவும் நடக்காது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இனி சின்ன சின்ன வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து ந நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாமல் எவனா ஒரு ஸ்டேஷனுக்கு உங்களை இழுத்து போய் உட்கார வச்சிருவாடி. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆல்ரெடி நடந்திருந்தாக்கா ஒரு கீடு கழிஞ்சது, நிம்மதியாக இருங்க. நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த சின்ன சின்ன வம்பு வழக்கு தான் வர நடக்காமல் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆரோக்கியத்துலேயும் இந்த வம்பு வழக்குலேயும் கொஞ்சம் எச்சரிக்கை இருங்க. நீ நாள்பட்ட கேஸ் வழக்கெல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்களா, அதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வரும்போதை நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் மனைவி உங்கள் பேச்சு கேட்கலையா, கணவர் மனைவி பேச்சு கேட்கல, மனைவி கணவர் பேச்சு கேட்க, இப்படி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த பாகுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் அருமையாக இருக்கிறது. அதனால் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ மனசாபம் விட்டு மனசை விட்டு பேசி கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒற்றுமையை நீங்கள் பலப்படுத்துறது அருமையான வாய்ப்பு. பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி கூட இந்த மாதம் வந்து சேரத்துக்கு நல்லா இருக்குது அமைப்பு. அதனால் நீண்ட நாள் பேசாமல் நம்ம கணவன் மனைவி பிரிஞ்சு கணவன் ஒன்று சேருவார்கள். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை செய்யும் கணவர் மனைவி கூட கணவன் மனைவிகள் இந்த மாதம் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. டிரான்ஸ்ஃபருக்காக கேட்டிருக்கும் அரசு ஊழியர்கள் கணவன்மார் மனைவிமார்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது சாதகமாக இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்யறதுக்கு அருமையான யோகம் இருக்கிறது. நாள்பட்ட திருமணம் தடைகள் இருந்ததா அந்த தடைகளை விலக வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வரன் கண்டிப்பாக அமையும். ஏற்கனவே பார்த்துட்டு போயிட்டு பார்த்துட்டு போன மாப்பிள்ளைகளே மீண்டும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசு ஊழியர் மாப்பிள்ளை, மத்திய அரசு ஊழியர் மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சாதகமாகவும் இருக்கிறதுனால இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் இந்த முறை ஏற்கனவே நீங்கள் பார்த்து விடுத்து வந்த பொண்ணை கூட மறுபடியும் நீங்கள் கேட்டு நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் வாய்ப்பு இருக்குது. தாராளமாக நீங்கள் போய் பொண்ணு கேட்டு கட்டின்னு வரலாம். அதுக்குண்டான அமைப்பு ஓடிக்கொண்டு இருக்கிறது.
தெய்வ சாணங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, மறுமணத்துக்காக காத்திருக்கிறீங்களா? அதுவும் கண்டிப்பாக சாதகமாக இருக்கிறது. ஒரு முதல் வாழ்க்கை தான் அப்படி போய்விட்டது அப்படின்னு கவலைப்படுபவர்கள் கவலை வேண்டாம். கண்டிப்பாக இரண்டாவது வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது. நீங்கள் தைரியமாக அதுக்குண்டான முயற்சி எடுத்து நீங்கள் மறு திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த மனசில் இருக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் முன்னாடி தான் இப்படி போய்விட்டதே, அந்த கவலையே பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். இந்த முறை உங்களுக்கு அருமையான வாழ்க்கை அமையும். அதுக்குண்டான வேலை செய்யலாம். புத்திர பாக்கியம், முக்கியமாக புத்திர பாக்கியம், நாள்பட்ட புத்திர புத்திர பாக்கியம் தடைப்பட்டு இருக்கிறதா உங்களுக்கு? கண்டிப்பாக அதுக்குண்டான நேரம் வந்து கொண்டு இருக்கிறது, ஓடிக்கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் புத்திர பாக்கியத்தை ஒரு மன சந்தோஷமான நியூஸ் உங்களுக்கு வரப்போகிறது, கேள்விப்பட போகிறீங்க. அப்பா ஆக வாய்ப்பு இருக்கிறது, அம்மாவா ஆக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை என்று கவலைப்படுபவர்கள் கூட அதனுடைய பலன் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பரிகாரம், நிறைய கோயில் போய் வந்துருப்பீங்க, வேலை செய்யலையேன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வேலை செய்யும். அனைத்து கோயிலுடைய அனுகிரகம் கிடைக்கும், பரிகாரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளே கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியத்துக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அதிலிருந்து மீண்டு வெளிவரதை பாருங்கள். மேற்கொண்டு அதிகமாக கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்காமல் அதிகமாக பாதாளத்தில் விழுந்து விடார்கள். அகல காலை வைத்து பாதாளத்தில் மாட்டிக்கொள்ளார்கள். கடன் ஏற்கனவே இருக்கிற கடனை கொடுக்க பாருங்கள். மேற்கொண்டு கடன் வாங்காதீர்கள். உங்களுக்கு பெரிய பிரச்சனை இப்போது கடன் தொல்லை. அதனால் வந்து எதிரி கூட அவ்வளோ தொல்லை கிடையாது உங்களுக்கு. எதிரி கூட உங்களுக்கு கண்ட்ரோலாக தான் இருக்கா. அப்படி கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால அதுலேருந்து மீண்டு வர வழி பாருங்கள். அதுக்கான நேரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து அந்த மாதத்தை வெளியே வருவீர்கள். தொழில் தொழில் முனைவோர்கள் எல்லாருக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. தொழில் இதுவரையில் இந்த லாபம் இந்த மாதம் அதிகப்படியாக லாபம் கிடைக்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் ஆளை வேலைக்கு எடுப்பீங்க. அதுக்கான அமைப்பில் அந்த மாதம் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக தொழில் இன்னொரு பிரான்ச் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். அதுக்குண்டான அனுகூலம் இருக்கிறது. பார்ட்னர்ஷிப்பாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக ஓப்பன் செய்யலாம். பார்ட்னர்ஷிப்பில் எந்த குறையும் கிடையாது. உங்களுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு கூட அந்த மாதம் விளங்கும். பார்ட்னர்ஷிப்பில் இருந்த கருத்து வேறுபாடு விலகும். கணவன் மனைவி மீது பெயரில் ஒரு தொழில் தொடங்க நினைப்பவர்களோட கண்டிப்பாக அந்த மாதத்தில் தொடங்கலாம். கண்டிப்பாக ஒரு வேலை செய்து கொண்டு இருப்பவர்கள் எவ்வளோ நாள் நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்பது, நம்ம ஒரு கடைக்கு ஓனர் ஆகக்கூடாதா என்று நினைப்பவர்களோட இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் அந்த முயற்சி எடுத்து அதில் நீங்கள் வெற்றியும் காணப்போகிறீர்கள். தொழிலில் அமோக லாபம் கிடைக்க போதும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பெரிய பெரிய கம்பெனி நிர்வாகம்லாம் கூட இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் பல மடங்கு லாபத்தை இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம், முதலீடு எல்லாமே இந்த மாதம் வரப்போகிறது. வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு செல்லலாம். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் வெளிநாடு கண்டிப்பாக சென்றால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும், கண்டிப்பான ஒரு சாதகமாக இருக்கிறது. வெளிநாட்டிலேருந்து வர வேண்டியவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதுவும் வர வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக வெளிநாட்டால் வெளிநாட்டின் மூலம் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. நண்பர் மூலியமாகவோ உங்களுக்காகவோ கண்டிப்பாக இருக்கிறது, செய்யலாம். அரசு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் பரீட்சை ஏதாவது இருந்தால் எழுதினால் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிட்டு வேலை கிடைக்கும். ஏற்கனவே ரிசல்ட்டுக்காக பரீட்சை எழுதி ரிசல்ட்டுக்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு ரிசல்ட், ஒரு வேலைக்கு உண்டான சாதகமான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அரசு வேலை போய் ஜாயின் பண்ணதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ப்ரைவேட் கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இருப்பவர்களும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ஐடி ஃபீல்டுலேயோ வேறு ஏதாவது கம்பெனிலையோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்து கொண்டு இருப்பவர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் நண்பர் மூலியமாக இருக்கும், அதெல்லாம் விடு விடுபடும். உங்களுக்கு பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம பின்னாடி வந்தவங்களாம் ப்ரொமோஷன் முன்னாடி போயிட்டாங்களே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக சாதகமாக அமைக்கிறது. அரசு வேலையில் இருப்பவர்களும் அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் வர கண்டிப்பாக காத்திருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் வரும். உடன் உடன் பணிபுரியவர்களோட ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்கள் எதையும் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லோரும் அன்பாக நல்லபடியாக பழகுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இரவில் வந்து சரியான தூக்கம் கிடையாது. எப்படி மேசராசி அன்பர்களே, இரவில் சரியான தூக்கம் கிடையாது. பல விதமான குழப்பங்கள் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு விடுபட போகுது. ஒரு பெண்ணால் ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு இருக்கிறது. அந்த மன உளைச்சல் எல்லாம் கண்டிப்பாக பொண்ணால் மன உளைச்சல், பண விரயம் இதெல்லாம் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதி பிறகு உங்களுக்கு விடுபடும். ஏன்னாக்கா பதினாலாம் தேதி பிறகு புதனும் சீக்கிரம் உங்களுக்கு லாப லாபஸ்தானத்தில் வருவதனால் இந்த மாதம் பதிமூணாம் தேதி பிறகு உங்களுக்கு ஓரளவு எல்லாமே சாதகமாக நினைக்க நடக்கும். அதனால் நீங்கள் பெரிய அளவு ஒன்றும் ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். பெரிய அளவு ஒன்றும் பாதிப்பு இல்லை உங்களுக்கு. அதனால் வந்து இந்த மாதம் பூராவும் உங்களுக்கு வெற்றி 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 தான். அதனால் குலதெய்வம் அருளால் நலமுடன் வளமுடன் இருக்க வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.